பொன்னியும் சக்தியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பாங்க குழந்தையோட பேர் வைக்கிறதுக்கு. அப்போ வந்து குழந்தை வந்து ஒன் பாத்ரூம் போயிடும் பொன்னியோட மடியில். சக்தி வந்து சொல்லுவார், பொன்னி மடியில் குழந்தை ஒன் பாத்ரூம் போயிருச்சுங்க அப்படின்னு. அதில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து சொல்லுவாங்க, நல்ல விஷயந்தாங்க, கூடிய சீக்கிரத்தில் இந்த பொண்ணுக்கு குழந்தை உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொன்னிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ ஒரு பெரியவர் சொல்லுவார், அப்பாவும் அம்மா வந்து பேர் வைங்க அப்படின்னு அந்த குழந்தையோட அப்பா அம்மா சொல்லுவாங்க. பொன்னி வந்து அதை சக்தியும் பொன்னியுமா நினச்சி பார்ப்பாங்க. பொன்னியும் சக்தியும் ரெண்டு பேரும் நடந்து வந்து அந்த குழந்தைக்கு வந்து அவங்களோட குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி பொன்னி நினச்சி பார்ப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பொன்னியும் அழகாக இருப்பாங்க, சக்தியும் வேஷ்டி சட்டையில் அழகாக இருப்பார். ரெண்டு பேரும் பார்த்துட்டு கீழே குழந்தைக்கு பேர் வைப்பாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க அந்த எபிசோட். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ தான் கதை வந்து கொஞ்சம் நல்லா நகருதுன்னு சொல்கிறவங்க கீழே ஒரு எஸ்ன்னு ஒரு கமெண்ட் கொடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே மிக்க நன்றிங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய ஜுவல் கலெக்ஷன்லாம் நம்ம செக்ஷனில் போட்டிருக்கிறோம். டைம் இருக்கிறவங்க போய் பாருங்கள்.